இந்த கல்லெலிய மகளிர் அரபு கல்லூரிங்கிறது தெளிவாக வகுஃப் செய்யப்பட்ட வகுஃப் ஆக்டுக்கு கீழே வரக்கூடிய ஒரு சொத்து. அதை எந்த ஒரு தனிநபரும், ஏன்னா இது எவனுக்குமே அவன் அப்பன் வீட்டு சொத்து கிடையாது. கல்லூரி நிர்வாக உறுப்பினர் என்று தன்னை அடையாளப்படுத்திய அர்ஷாத் எம் இக்பால் இன்று வகுஃப் சபை வழக்கில் ஆஜராகி இருந்தார். இந்த தீர்ப்பு இது பிரைவேட் ப்ராப்பர்ட்டின்னு.
உங்களோட பேர் என்ன?
நான் முகமது சஃபார் ஃப்ரம் டெய்லி சிலோன்.
Ah Safar, no no comments, right?
என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா நீங்க அது பிள்ளைன்னு ஏத்துக்கிறீங்க அப்படியா?
No comments அவங்களுக்கு மீனிங் தெரியாதா?
வக்ஃப் சொத்துக்கள் என்ற வகையில் அவை பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும், அது வக்ஃப் சொத்துக்கள் அல்ல என்கின்ற எந்த ஒரு வாதத்தினையும் வக்ஃப் சபை ஏற்றுக்கொள்ளாது என்கின்ற விடயத்தையும் இன்றைய தீர்ப்பினூடாக நாம் சந்தோஷமாக கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கலாசாலையின் இரண்டாவது முக்கியமான ஒரு ஆரம்ப தினமாக நான் கருதுகிறேன்.
தனிப்பட்ட ஆள்கிட்ட சொத்துன்னு நாம சொல்ல இயலாது.
இதை இந்த சொத்துக்களை சூறையாடணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக வேண்டி ஸ்டிக்கர்களையும் கேட்டில் ஒட்டி இவங்களோட முயற்சிகள் நடைபெற்றது.
பதிமூணு ஏக்கர் கொண்ட இந்த வளாகத்திலே உள்ள ஒவ்வொரு காணித்துண்டும் அதில் உள்ள கட்டடங்கள்.
எமது சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும்.
இடை விலகிச் சென்ற அன்புக்குரிய அந்த மாணவிகள், உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக மீண்டும் இந்த கலாசாலையின் வாயில்கள் திறக்கப்பட்டு உங்களுடைய கனவுகள் நனவாகுவதற்கு இன்றைய இந்த தினத்தை அல்லாஹ் ஆரம்ப வெற்றியாக எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம்.
பிணம் தின்று பணம் சம்பாதிப்பது நாங்கள் அல்ல. பொதுமக்களினுடைய பணத்தை, பொதுமக்களினுடைய சொத்துக்களை சூறையாடி உங்கள் வீட்டு, உங்கள் அப்பன் வீட்டு சொத்துக்கள் போன்று பாவித்த உங்களை வழிநடத்திய அந்த முதலாளிகளிடம் சொல்லுங்கள், இது இந்த நாட்டு முஸ்லிம்களுடைய சொத்து என்பதை. ஸ்கிரீன்ல இருக்கிற இந்த போட்டோ, இவர் யார்? எமது கல்லூரியில் கற்ற பழைய மாணவர் ஒருவர். நாங்கள் கற்கும் காலத்தில் என்றால் எமது கல்லூரியில் பெண்கள் தான் கல்வி கற்றனர். வழி தவறி எங்கள் கல்லூரி பக்கம் வந்துட்டாரோ என்ன செய்ய, பிணம் விற்று பணம் சம்பாதித்த இவர்களிடம் எப்படி ஊடக தர்மத்தை எதிர்பார்க்க முடியும்? ராஜபக்ஷாக்களின் மேயர் குடும்ப ஊடகம் அல்லவா இது? Association protecting school Muslim ladies Arabic college கல்லெலியங்கிற ஒரு ஃபேக் ஐடியிலிருந்து போஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு போஸ்ட். ஆனால் இந்த போஸ்டுக்கு காரணம், சரியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி நாங்கள் வெளியிட்ட ஒரு வீடியோ. அதுக்கு பின்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ஏழாம் தேதி நாங்கள் வெளியிட்ட வீடியோ. கல்லெலிய முஸ்லிம் அரபு கல்லூரி தெளிவாக இந்த நாட்டு முஸ்லிம்களுக்கு என்று வகுஃப் பண்ணப்பட்ட, அவர்களுக்காக வழங்கப்பட்ட ஒரு சொத்து. அந்த சொத்தின் மீதான ஆசையின் காரணமாக ஒரு சில காடையர்கள் சேர்ந்து அந்த சொத்தை அபகரிக்கணுங்கிறதுக்காக அந்த கல்லூரிக்குள்ள வந்தாங்க. கல்லூரிக்குள்ள வந்து அவங்க செஞ்ச அநியாயங்களினுடைய பட்டியலும், அங்கே படித்து கொண்டிருந்த மாணவிகள் மீது மேற்கொள்ளப்பட்ட அத்துமீறல்களும், அந்த மாணவிகளை சட்டவிரோதமாக அந்த இடத்திலிருந்து வெளியேற்றிய விவகாரங்களும் அடங்கலான வீடியோ தொகுப்பு தான் அந்த இரண்டு வீடியோ தொகுப்பும். இந்த வீடியோ தொகுப்பு வெளியிடப்பட்டதுக்கு பின்னாடி அதை வெளிக்கொணர்ந்த எங்களுக்கு எதிராக பேசப்பட்ட சில காழ்ப்புணர்ச்சித்தனமான ஃபேக் ஐடிக்களை வைத்து அழகாக முந்திக் கொள்ளக்கூடிய முந்திரி விதைகளினுடைய போஸ்ட்கள் தான் அந்த போஸ்ட்கள். ஆனால் இலங்கையினுடைய வக்ஃப் சபை இன்றைய தினம் தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இந்த கல்லெலிய மகளிர் அரபு கல்லூரிங்கிறது தெளிவாக வக்ஃப் செய்யப்பட்ட வக்ஃப் ஆக்டுக்கு கீழே வரக்கூடிய ஒரு சொத்து. அதை எந்த ஒரு தனிநபரும், ஏன்னா இது எவனுக்குமே அவன் அப்பன் வீட்டு சொத்து கிடையாது, தெளிவாக இந்த நாட்டு மக்களுடைய சொத்து, இந்த நாட்டு முஸ்லிம்களினுடைய சொத்து என்பதை தீர்ப்பாக வழங்கி இருக்கிறது. ஏற்கனவே அந்த நிர்வாக சபைக்குள் இருந்த இருவரை அந்த நிர்வாக சபையிலிருந்து எப்படியாவது வெளியிலே அனுப்ப வேண்டும் என்று சூழ்ச்சிகளை செய்த யாரை வெளியே அனுப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதோ அதே இருவரையும் அதற்குள்ளே சேர்த்து வெறும் நான்கு வாரங்களுக்குள்ளார அதில் அத்தனை சொத்துக்களும் வக்ஃப் ப்ராப்பர்ட்டிக்கு கீழே வரக்கூடிய, கல்லெலிய முஸ்லிம் அரபிக் காலேஜுக்கு கீழே வரக்கூடிய பண சொத்தாக இருக்கலாம், காணி பூமிகளாக இருக்கலாம், கட்டடங்களாக இருக்கலாம், அத்தனை சொத்துக்களையும் இந்த வக்ஃப் ஆக்டுக்கு கீழே பதிவு செய்யணும்னு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஓர்டரை இன்னைக்கு வக்ஃப் சபை வழங்கி இருக்கிறது.
கடந்த சில வருடங்களாக இது இதனுடைய வக்ஃப் தன்மை, அதே போன்று இதில் உள்ள நம்பிக்கை பொறுப்பாளர் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் வந்து எமது சமூகத்தில் மத்தியில் இருந்தது. இது ஒரு ஆறு தசாப்த காலங்களாக பொதுமக்கள் அதே போன்று நலன் விரும்பிகளினது வக்குஃப் பண்ணப்பட்ட சொத்துக்களினால் ஆன ஒரு முஸ்லிம் சமூகத்துக்கான ஒரு கலாசாலையாக இருந்த நேரம் சில தனிநபர்கள் அதனது நிர்வாகத்தினை கையகப்படுத்தி கொண்டு இவற்றை வக்குஃப் தன்மையிலிருந்து நீக்குவதற்கான இது ஒரு தனியார் பாடசாலையாக, அதே போன்று இங்கு கல்வி பயிலுகின்ற மாணவிகளது பரீட்சை திணைக்களத்தினூடாக ஏ லெவல் ஓ லெவல் செய்வதற்கான, அதே போன்று இங்கு கல்வி ஊட்டுகின்ற ஆசிரியர்களுக்கு கிடைக்கக்கூடிய பல நன்மைகளை விலக்கி இது ஒரு தனியார் பாடசாலையாக நடத்தக்கூடிய வகையில் பல செயற்பாடுகளை முன்னெடுத்திருந்தார்கள். அந்த பின்னணியில் இந்த பாடசாலையின் முன்னாள் அதிபர்கள், ஆசிரியர்கள், அதே போன்று பழைய மாணவியர்கள், அதே போன்று பெற்றோர்கள், சமூகத்தை சேர்ந்த பல பல நபர்கள், செயற்பாட்டாளர்கள் முன்வந்து இதை ஒரு வக்குஃப் சொத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில், வக்குஃப் நிர்வாகத்தை சீர் சீர்மையாக செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு வழக்கை பல இடங்களில் தொடுத்திருந்தார்கள். அந்த வகையில் இன்று மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு. நான் இதனை எந்த வகையில் பார்க்கின்றேன் என்றால், இலங்கையில் பல்வேறுபட்ட சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வக்ஃப் சொத்துக்கள் முஸ்லிம் சமூகத்தினர் நலனுக்காக தனவந்தர்களால் வழங்கப்பட்ட சொத்துக்கள் இருக்கின்றது. இவை சூறையாடப்படுகின்றது, முறையற்ற நிர்வாகங்களுக்கு உட்படுத்தப்படுகின்ற பல பிரச்சனைகள் இன்று நாட்டில் இருக்கின்றது. அந்த வகையில் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக பல பேர் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இது இது ஒரு இது ஒரு வெற்றி.
இதே போன்று எத்தனையோ இடங்களில் வந்து வக்ஃப் சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த எல்லா சந்தர்ப்பங்களிலும் இதில் ஸ்டேக் ஹோல்டர்ஸ், நலன் விரும்பிகள் முன்னுக்கு வந்து அவற்றை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அந்த வகையில் கல்லெலிய மகளிர் அரபு கல்லூரியினது சகல சொத்துக்களும் வக்ஃப் சொத்துக்கள் என்ற வகையில் அவை பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும், அது வக்ஃப் சொத்துக்கள் அல்ல என்கின்ற எந்த ஒரு வாதத்தினையும் வக்ஃப் சபை ஏற்றுக்கொள்ளாத என்கின்ற விடயத்தையும் இன்றைய தீர்ப்பினூடாக நாம் சந்தோஷமாக கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அடுத்து வருகின்ற நாட்களில் வந்து இது முறையாக முஸ்லிம் கல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் கூடாக வக்ஃப் சபையினூடாக பரி பரிபாலிக்கக்கூடிய வகையில் இது ஒரு வக்ஃப் சத்தாக பதிவு செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ்.
ஆனால் இந்த பிரச்சனையை உருவாக்கியவர்களில் சிலர் கல்லெலிய அரபு கல்லூரியின் லெட்டர் ஹெட்ல நாங்கள் தான் கல்லூரியின் நிர்வாகம் என்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஜூன் இருபத்தி மூன்றாம் திகதி அறிவித்தார்கள். அந்த கடிதத்தில் உள்ள பெயர்களின் அடிப்படையில் இந்த சொத்துக்கள் வக்ஃப் சொத்து அல்ல என்ற பக்கம் நின்ற கல்லூரி நிர்வாக உறுப்பினர் என்று தன்னை அடையாளப்படுத்திய அர்ஷாத் எம் இக்பால் இன்று வக்ஃப் சபை வழக்கில் ஆஜராகி இருந்தார். இது ஏன் வக்ஃப் சொத்து அல்ல என்று சொல்கிறீர் என்பதை கேட்டதற்கு அவர் சொன்ன பதில்தான் இது. அப்படின்னா இது தீர்ப்பு சரிங்கிறீங்களா, இல்லாட்டி நீங்க ரீஅப்பீல் பண்றீங்களா இது சம்பந்தமா?
No comments.
இல்லை, இவ்வளோ நாள் ஒரு சட்ட போராட்டம், இந்த சட்ட போராட்டத்தோட முடிவில் இது வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு தீர்ப்பு வந்திருக்குது.
ஆ ம்
இந்த தீர்ப்பு இது பிரைவேட் ப்ராப்பர்ட்டின்னு நான் முகமது சஃபார் ஃப்ரம் டெய்லி சிலோன்.
உங்களோட பேர் என்ன? ஆ Safar.
என்ன சொல்ல விரும்புறீங்க?
No no comments, right?
No comments அப்படின்னா நீங்க அது பிள்ளைன்னு ஏத்துக்கிறீங்க அப்படியா?
No comments அவங்களுக்கு மீனிங் தெரியாதா?
இதனுடைய சட்ட போராட்டங்கள் என்பது ரொம்ப இலகுவான விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் இதற்காக வேண்டி அந்த கல்லூரியினுடைய பழைய மாணவிகள், அந்த கல்லூரியினுடைய பெற்றோர்கள், அந்த ஊரை சேர்ந்த ஒரு சிலர், அதே நேரத்திலே பல நலன் விரும்பிகள் ஒன்றாக இணைந்து சட்ட போராட்டத்தினை மேற்கொண்டிருந்தார்கள்.
கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கலாசாலையின் இரண்டாவது முக்கியமான ஒரு ஆரம்ப தினமாக நான் கருதுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்லெலிய அரபு கல்லூரி அன்றைய அன்று இருந்த இஸ்தாபரில் ஆரம்பிக்கப்பட்டு அதனை உறுதியாக முன்னெடுக்கணும் என்ற வகையில் இன்று அல்ஹம்துலில்லா வகுஃப் போர்ட் அந்த முஸ்லிம் மகளிர் அரபு கலாசாலையை வகுஃப் அக்ட் கீழே பதிவு செய்வதாக இன்றைக்கு அவங்க ஒரு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பாக நான் கருதுகிறேன் கருதுகிறேன். இலங்கையில் இது போன்று எத்தனையோ முஸ்லீம் அறக்கட்டளைகள், தர்ம நிறுவனங்கள் இருக்கின்றன. அவைகள் காலப்போக்கில் அவ தனிநபர்களால் சூறையாடப்பட்டு அது உருவாக்கப்பட்ட நோக்கம் மழுங்கடிக்கப்படுகின்றது. ஆனால் அல்ஹம்துலில்லா இந்த கல்லூரியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பழைய மாணவிகளும் பெற்றோர்களும் நலன் விரும்பிகளும் அனைவரும் கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக ஒன்றிணைந்து செய்த ஒரு போராட்டத்தின் ஒரு திருப்பு முனைதான் இன்று வக்ஃப் போர்டால் வழங்கப்பட்ட அந்த கட்டளை, அந்த ஓர்டர்.
கல்லெலிய முஸ்லீம் மகளிர் அரபிக் கல்லூரியின் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் நான் பரிபாலன சபையில் இருந்தேன். அண்மையில் சில காலமாக ஏற்பட்ட சில தேவையில்லாத நடவடிக்கையின் மூலமாக நாம் இது பொதுச்சொத்து என்ற வகையில் முஸ்லீம் கலாச்சார அமைச்சுக்கு நாங்கள் முறைப்பாடு செய்தோம். அந்த முறைப்பாட்டில் அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு இது பொதுச்சொத்து என்ற இது இந்த ஒரு நியாயம் கிடைத்து உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ் பெரிய ஒரு வெற்றி ஒன்று, அல்லாஹ் தஆலா தான் அந்த பெரிய வெற்றி உண்டு. தனிப்பட்ட ஆளுடைய சொத்துன்னு நாமளும் சொல்ல இயலாது. இது பொது சொத்து, எல்லாம் வகுப்பு செய்யப்பட்ட சொத்தும் பண பணத்துக்கு எடுத்த சொத்தும் தான் இருக்கிறதில்லை. சில இப்போ முஸ்தபா ஹோலன் இருக்கு, அவரெல்லாம் பணத்தால் எடுத்து அவர்கிட்ட பேரை போட்டு வச்சிருக்கு. கம்பல் ஹோலண்டு போட்டு வச்சிருக்குது, கம்பலை ஒரு ஆளுக்கு பணம் தந்து அதை எடுத்து போட்டு அப்படி அப்படி ஒருத்தருடைய பேரை போட்டு எடுத்த புறப்படி தான் எல்லாட்டையும் புறப்பட்டி அள்ளி கொடுத்துறத புறப்பட்டி தான் அதிகமாக இருக்கிறதில்லை.
எப்பொழுதும் ஒரு வகுப் சொத்து அழிக்கப்படுதுன்னா இல்லைன்னா சூறையாடப்படுமாக இருந்தால் அதனை சட்டம் மூலம் நாங்கள் வெற்றி காண முடியும். சட்டத்தின் முன் அதனை கொண்டு வருவோமாக இருந்தால் நிச்சயமாக அது பாதுகாக்கப்படும் என்பதற்கு இந்த கல்லெலிய முஸ்லிம் மகளிர் அரபு கல்லூரியினுடைய வழக்கு என்பது அனைத்து இவ்வாறான வழக்குகளுக்கும் உதாரணமாக அமைந்திருக்கிறது.
இது ஆரம்பத்திலிருந்து இந்த நாட்டில் உள்ள ஆரம்ப பாடசாலையில் அமைந்துள்ள ஒரு மகளிர் அரபிக் கல்லூரி தான் இந்த முஸ்லீம் லேடிஸ் அரபிக் கல்லூரி. இந்த நாட்டில் ஆரம்பத்திலிருந்து அமையப்பட்டு இன்று வரையில் அது நன்றாக இருந்து கொண்டிருந்த அமைப்பில் தான் எங்களுக்கு முன்னோர்களும் இது பல உதாரணங்கள் இவங்களோட முன்னோர்களை கண்டு தான் நாங்களும் எங்களோட பிள்ளைகளை பற்றி சேர்த்தோம். அதே போல் ஒரு துப்பாக்கிய நிலைமையில தான் இப்போ ஒரு நா மூணு வருஷத்துக்கு இடையில நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து, அதாவது இந்த கூட்டம் இது எப்படி பிரைவேட் ப்ராப்பர்ட்டி என்று சொல்லி மாற்றோணும், இதை இந்த சொத்துக்களை சூறையாடணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக வேண்டி ஸ்டிக்கர்களையும் கேட்டில் ஒட்டி இதை சொத்துகளாக வக்கு பண்ணப்பட்ட இல்லை என்ற ஒரு கண்டஸ்டன் கீழே இவங்களோட முயற்சிகள் நடைபெற்றது. இதை அடுத்து தான் நாங்கள் நிறைய பேர் அதுக்கு பெய்த்து அந்த போர்டை ஸ்டிக்கரை கலட்டி இது இல்லை, இது வக்கூப் சொத்து என்ற ஒரு அடிப்படையில் தான் நாங்கள் இன்றைக்கு வக்கூப் போர்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷ காலமாக போராடி கொண்டு கிட்டத்தட்ட ஐம்பது நூறுக்கு மேலே தடவைகள் இதுக்கு வந்து இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நன்றி செலுத்தணும். இன்றைய தீர்ப்பு அல்லாட உதவி கொண்டு இது வகூப் சொத்தாக மாற்றப்பட்டிருக்குது.
உண்மையிலேயே கல்லூரிக்கு கிடைக்கின்ற வருமானங்களை அளவீடு செய்யும் போது பிள்ளைகளின் பிள்ளைகளின் ஊடாக பெறுகின்ற பணத்தை குறைத்து அவர்களை சில வேளைகளில் இலவசமாக முழு மாணவிகளை மாணவிகளையும் கல்வி கற்பதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தினை இந்த வக்ஃபு மூலம் எங்களுக்கு பெறக்கூடியதாக இருக்கின்றது. இதனை இந்த இந்த முறைமையை முழு இலங்கை வாழ் முஸ்லிம்களுக்கும் எடுத்துச் செல்வதன் ஊடாக இலங்கை வாழ் முஸ்லிம்களின் ஊடாக இருக்கின்ற அனைத்து பாகங்களிலிருந்து பிள்ளைகள் இங்கு இலவசமாக கல்வி கற்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தினை இந்த வக்ஃபு மூலம் எங்களுக்கு கிடைத்துள்ளது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுகளிலே ஏற்பட்ட இந்த அசாதாரண நிலை, எங்களை மிகவும் கவலையில் ஆழ்த்தியது. எனவே பழைய மாணவியர் அமைப்பு மிக அவசரமாக ஒரு கூட்டத்தை நடாத்தி அதிலே எமது சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், எமது கல்லூரி பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற முயற்சியிலே நாங்கள் இறங்கினோம். பல முயற்சிகளை மேற்கொண்டோம். அந்த வகையிலே இன்று எமது சொத்துக்கள் வக்ஃப் திணைக்களத்தில் பதியப்பட போகின்றது என்பதை கேட்டு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
பதிமூணு ஏக்கர் கொண்ட இந்த வளாகத்திலே உள்ள ஒவ்வொரு காணித்துண்டும் அதில் உள்ள கட்டடங்கள், அதன் பௌதிக வளங்கள் என்பவையெல்லாம் எப்படி வந்தன, எப்படி எந்த நன்கொடைகளால் வாங்கப்பட்டன என்பதையெல்லாம் நாங்கள் அறிந்தோம். ஆனால் அது அண்மை காலமாக ஒரு தனியார் சொத்து என்ற அடிப்படையில் அங்கு படித்தவர்கள், படிக்கின்றவர்கள், அந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள், அதே போன்று சமூக ஆர்வலர்களும் மிகவும் அங்கே வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள், உத்தியோகத்தர்கள் எல்லாம் பல அநியாயங்களுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு நிலைமையை நாங்கள் அவதானித்து மிகவும் கவலைப்பட்டோம். இந்த சொத்தை வக்ஃப் சொத்தாக பதிவு செய்ய வேண்டும் என்பதில் பழைய மாணவியர்களாகிய நாங்களும் அதே போன்று பெற்றோரும் நலன் விரும்பிகளும் நிர்வாக சபை அங்கத்தவர்களும் சத்தியத்துக்காக உழைக்கும் அனைவரும் பாடுபட்டார்கள். அந்த முயற்சியின் பலனாக இன்று அல்ஹம்துலில்லாஹ் இது வக்ஃப் சொத்தாக பதிவு செய்கின்ற ஒரு முடிவை நாங்கள் அறிந்து மிகவும் சந்தோஷப்படுகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
முஸ்லீம் மகளிர் அரபு கல்லூரியில் அனாதை இல்லம் என்று இருந்தது. அதிலே நானும் கல்வி கற்று என்னை போல் பல பேர் பல நிறைய பேர் அதிலே கல்வி கற்று அதனால் நல்ல முன்னேறி நானும் ஒரு ஆசிரியராக இருந்து இன்றைக்கு என்னை போல் எவ்வளவோ பேர் நல்ல நிலைமையில் இருக்கின்றார்கள்.
நான் இந்த கல்லூரியில் அறுபத்தி நாலாவது ஆண்டில் இருந்து ஒரு ஆசிரியையாகத்தான் கடமையாற்ற சென்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அதனால் நான் அங்கு அரபிக் லாங்குவேஜும் படிக்கக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. இன்று நான் ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் காலேஜுக்காக, காலேஜின் முன்னேற்றத்துக்காக எவ்வளவோ முயற்சிகளும் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற சகோதரிகளோடு சேர்ந்து செய்து கொண்டுதான் இருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்று அந்த முயற்சிகளுக்கெல்லாம் உள்ளே உள்ள பலனை அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். நாங்கள் அல்லாஹ்வுக்காக சுக்கூர் செய்கின்றோம்.
இந்த தீர்ப்பை பெற்றுக்கொள்ள கல்லெலிய தொடர்பான ஆவணங்கள் தேடப்படும் பொழுதெல்லாம் அதற்காக பாடுபட்டவர்கள் இலகுவாக அதனை பெற்றுக்கொள்ள முடியவில்லை.
ஒரு சில சந்தர்ப்பங்களில் இவற்றுக்கான ஆவணங்கள் கூட மறைக்கப்பட்டிருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் தகவல் அறியும் ஆணைக்குழுவுக்கு சென்று அந்த ஆவணங்களை பெற்றுக்கொண்டு இருக்கின்ற செயற்பாட்டாளர்கள் அவற்றை எடுத்து முன்வைத்ததின் ஊடாகத்தான் இவ்வாறான ஒரு தீர்ப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஸோ வக்ஃபு சொத்துக்கள் என்று வருகின்ற போது இலங்கை முஸ்லிம்களாகிய நாங்கள் அதனை பாதுகாப்பதற்காக பின்னிக்கக்கூடாது. சில சந்தர்ப்பங்களில் அதனை நிர்வாகம் பண்ணுகின்றவர்கள் பணபலம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள், ஆவணங்கள் இருக்காது, அதே போன்று வழக்கு செலவுகள் அதிகமானதாக இருக்கும். அதனால் நாம் பின்னிக்கின்ற சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஆனால் இங்கிருக்கின்ற இந்த இதனை பாதுகாப்பதற்காக முன்வந்த கல்லெலிய மகளிர் அரபிக் கல்லூரினை பாதுகாப்பதற்காக முன்வந்த நபர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் பின்னிற்காது. தொடர்ச்சியான ஒரு போராட்டத்தின் ஊடாக, சட்ட போராட்டத்தின் ஊடாக, அதே போன்று அவர்களுக்கு எதிராக வருகின்ற எத்தனையோ பிரச்சனைகளையும் முகம் கொடுத்து கொண்டு நாடு பூராகவும் இருக்கின்ற பழைய மாணவியர்கள் ஒன்று சேர்ந்து இதனை பாதுகாப்பதற்காக முன்னெடுத்த விடயத்தில் தான் இந்த வெற்றி கிடைத்திருக்கின்றது.
ஆயிரக்கணக்கான பெண் ஆலிமாக்களை உருவாக்கி சமூகத்துக்கு கொடுத்த இந்த கல்லூரியை மீண்டும் இயல்பு நிலைக்கு கொண்டு வந்து எப்படி கடந்த காலங்களில் இந்த கல்லூரி ஜொலித்ததோ அதே அளவுக்கு ஜொலிக்க வைக்க ஒன்றுபட வேண்டிய தருணம் இது.
இன்டர்வியூ எடுத்துக்கொண்டாலும் நூ நானூறு ஐநூறு புள்ளைகள் இன்டர்வியூ பண்ணி நூற்றி நாற்பது நூற்றம்பது புள்ளைகளை உள்வாங்கக்கூடிய இந்த மதரசா இன்றைக்கு எப்படின்னு சொன்னால் கரண்ட் சுச்சுவேஷன் முப்பது நாற்பது புள்ளைகள் தான் இன்றைக்கு இந்த காலேஜுக்கு இன்டர்வியூலுக்கு வராங்க. அதே போல் அதிலேயும் இருபது புள்ளைகள் இருபத்தி ரெண்டு புள்ளைகள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படியான இப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் இன்றைக்கு எங்களோட காலேஜ் பெய்த்து கொண்டிருக்குது. கவலையான ஒரு நிலைமை.
அல்லாஹு தாலாவுக்காக வக்குப் செய்யப்பட்ட அந்த சொத்துக்களை பாதுகாக்கும் பொறுப்பு அல்லாஹுக்கே உரியது. நிச்சயமாக அவன் அவற்றை பாதுகாப்பான் என்ற ஒரு உண்மைக்கு சான்றாக இன்றைய தினம் நாங்கள் எங்களுக்கு வழங்கப்பட்ட தீர்ப்பை கருதுகின்றோம். உடைமைகளையும் கல்லூரியையும் பாதுகாக்கும் பயணத்திலே கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களாக எங்களோடு உழைத்த அனைவரையும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியோடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றேன். முக்கியமாக இப்போது இந்த கலாசாலை தள்ளப்பட்டிருக்கின்ற அந்த நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதை நான் உறுதியாக மீண்டும் விளக்கமாக சொல்ல தேவையில்லை. இந்த கல்லூரியிலே தனது மகளை படிப்பிக்க வேண்டும், கல்லலியாவின் ஒரு பட்டதாரியாக உருவாக்க வேண்டும் என்று கனவு கண்ட பலரும் இன்று எங்கள் குழந்தைகளை இங்கே சேர்ப்பதா இல்லையா என்ற கவலையோடு இருக்கின்றார்கள். அவ்வாறே அங்கு படித்து கொண்டிருந்த கிட்டத்தட்ட எண்ணூறுக்கு மேற்பட்ட மாணவிகள் ஒரு ஆறு மாத காலத்துக்குள் அவர்களுள் நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் கல்லூரியை விட்டு விலகிச் செல்லும் அளவிற்கு அதன் நிலைமை மோசமடைந்தது. அவ்வாறு கல்லூரி கல்லூரியிலிருந்து இடை விலகிச் சென்ற அன்புக்குரிய அந்த மாணவிகள் உங்கள் அனைவருக்கும் நிச்சயமாக மீண்டும் இந்த கலாசாலையின் வாயில்கள் திறக்கப்பட்டு உங்களுடைய கனவுகள் நனவாகுவதற்கு இன்றைய இந்த தினத்தை அல்லாஹ் ஆரம்ப வெற்றியாக எங்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திக்கின்றோம்.
எவ்வாறாயினும் ஒரு பொறுப்புள்ள ஊடகம் என்ற வகையில் எந்த அச்சுறுத்தல் வந்தாலும் எந்த சேறு பூசல்கள் நடந்தாலும் எங்களால் முடியுமான உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தோம்.
அதே போன்று மிக குறிப்பாக சொல்ல வேண்டும், ஊடகங்களும் மிகவும் இந்த விடயங்களை வெளிப்படுத்துவதிலும் மக்கள் சோர்ந்து போகாது அவர்களை ஆர்வப்படுத்துவதிலும் உண்மைகளை வெளியில் கொண்டு வருவதனூடாக வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக ஊடகங்களின் செயற்பாட்டையும் இந்த இடத்தில் நாங்கள் பாராட்ட வேண்டும்.
எங்கே ஆரம்பித்தோமோ அங்கிருந்து இதனை இவ்வாறு நிறைவு செய்கிறோம். என்ன செய்ய, பிணம் விற்று பணம் சம்பாதித்த இவர்களிடம் எப்படி ஊடக தர்மத்தை எதிர்பார்க்க முடியும்? ராஜபக்ஷக்களின் மேயர் குடும்ப ஊடகம் அல்லவா?
பிணம் தின்று பணம் சம்பாதிப்பது நாங்கள் அல்ல. பொதுமக்களினுடைய பணத்தை, பொதுமக்களினுடைய சொத்துக்களை சூறையாடி உங்கள் வீட்டு, உங்கள் அப்பன் வீட்டு சொத்துக்கள் போன்று பாவித்த உங்களை வழிநடத்திய அந்த முதலாளிகளிடம் சொல்லுங்கள், இது இந்த நாட்டு முஸ்லிம்களுடைய சொத்து என்பதை. மீண்டும் சொல்கிறேன், அழுத்தமாக சொல்லுங்கள், கல்லெலிய முஸ்லிம் மகளிர் கல்லூரி என்பது இந்த நாட்டு முஸ்லிம்களினுடைய சொத்து என்று.